ஒரு முறை புத்தர் உட்கார்ந்திருந்தார். புத்தருடைய சிஷ்யர்ல ஆனந்தர்னு ஒருத்தர் இப்படி ஒரு ஓடை ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கிற ஓடையை காமிச்சு சொன்னாரு, எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்பா, குடிக்கிறதுக்கு தாகமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறாரு புத்தர். ஒரு மாட்டு வண்டி அந்த ஓடையை கடந்து அந்த அண்ணன் போறான். உங்களுக்கு தெரியும், மாட்டு வண்டி ஓடையில போயிட்டா ஓட தண்ணி என்ன ஆகும்? அதுல மழை தண்ணி, இந்த இலை குப்பை அது மாதிரி எல்லாம் கலங்கி வர ஆரம்பிச்சிடும். அது கலங்கின உடனே ஆனந்தர் இப்படி பார்த்துட்டு இந்த தண்ணி எப்படி குடிக்கிறதுக்கு கொடுக்கறது அப்படின்ட்டு திரும்பி வந்து புத்தர்ட்ட சொல்றாரு, நான் போறதுக்கு முன்னாடி ஒரு வினாடி ஒரு மாட்டு வண்டிக்காரர் அதுல போயிட்டாரு, அதனால அந்த இடத்துல தண்ணி கலங்கி போச்சு. நான் வேணா உங்களுக்கு தாகமா இருந்தா ஒரு காரியம் பண்றேன், என்ன, ஒரு 15 அடி இந்த பக்கம் போய் எடுத்தா தண்ணி தெளிவா இருக்கும், இல்லாட்டி 15 அடி அந்தாண்ட போய் எடுத்தா தண்ணி நல்லா இருக்கும், நான் அங்க போய் தண்ணி எடுக்கட்டுமான்னாரு. புத்தர் சொன்னார், ஒண்ணு வேண்டியது இல்ல, நான் சொன்ன இடத்துல இருந்து எடுத்துட்டு வாங்க. இவன் போய் மறுபடியும் இப்படி நிக்கிறான். ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அது தெளியறதா காணும். அப்புறம் வந்து திரும்பி சொன்னா, நீங்க தாகமா இருக்கே, நீங்க 10 நிமிஷம் ஆகி போச்சு, அது தெளியவே இல்லை, அதே இடத்துல இருந்து எடுத்துட்டு வாங்க. அவன் ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தான் சார். தண்ணி மறுபடியும் ஸ்படிக்க மாதிரி பளிங்கு மாதிரி ஓட ஆரம்பிச்சது. அந்த கமண்டலத்துல எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்து புத்தர்கிட்ட கொடுத்தான். இந்த தண்ணி எப்படி பார்த்தார், இது தெளிவாக இருக்கிறது. ஆம். இது ஏற்கனவே குழம்பி இருந்தது என்று சொன்னாய். ஆம். இந்த குழம்பி இருந்தது தெளிவதற்கு நீ என்ன செய்தாய்ன்னு கேட்டார். இந்த குழம்பி இருந்தது தெளிவதற்கு நீ என்ன செய்தாய்ன்னு கேட்டார். அவன் சொன்னான், நான் ஒன்றுமே செய்யவில்லைன்னா. இதுதான் வாழ்க்கை. பல பேர் குழப்பத்தை தெளிவிக்கிறேன் என்று ஏதாவது செய்து செய்து மேலும் மேலும் குழப்பிக் கொள்வார்கள்.